வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதல் கவிதை சின்ன சின்ன கவிதைகளாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். பூ பூத்தால் பூகம்பம் பிறக்குமா பூவையே? உன் சிரிப்பு பூக்கையில் எனக்குள் பூகம்பம் பிறக்கிறது. மனம் இன்பத்தில் புதைகிறது. மலர் இதழ் விரிப்பு உன் இதழ் சிரிப்பு எது சிறப்பு? மலர் இதழ் விரிப்பு உன் இதழ் சிரிப்பு எது சிறப்பு? கவியரங்க தலைப்பு கம்பனுக்கும் வரும் திகைப்பு. தென்றல் தட்டிதான் பூக்கள் பூக்கிறதாம், உன் மலர்விழி பட்டுதான் எனக்குள் காதல் பூத்தது. தென்றல் தட்டிதான் பூக்கள் பூக்கிறதாம், உன் மலர்விழி பட்டுதான் எனக்கு காதல் பூத்தது. பூங்கொத்துக்கும் புடவை கட்டி நடந்து வரும் ஆசை உண்டென்று உன்னை கண்ட பின்தான் தெரிந்து கொண்டேன். காதல் பூத்து நின்றேன். பூங்கொத்துக்கும் புடவை கட்டி நடந்து வரும் ஆசை உண்டென்று உன்னை கண்டுதான் தெரிந்து கொண்டேன். காதல் பூத்து நின்றேன். கண் அசைவில் கலவரம் பிறக்குமா கண்ணே? உன் கண்ணசைவில் என் இமை மூட மறுக்கிறது. இதயத்துக்குள் படபடப்பு பற்றி கொள்கிறது. பூக்களுக்கு வெக்கம் பூக்குமா பூவையே? உனக்கு மட்டும் நாணத்தில் சிவக்கும் உன் நாசையின் வண்ணம், மொட்டுகளின் வண்ணம், கன்னத்தின் வண்ணம், ரோஜா இதழ் வண்ணம். எனக்கோ கவிதை ஊட்டெடுக்கும் கிண்ணம், எனக்கோ கவிதை ஊட்டெடுக்கும் கிண்ணம். மலர்வனத்தில் பூத்து குலுங்கும் பூக்களை விட உன் கூந்தல் காற்றில் பூக்கும் பூவுக்கு தான் வாசம் அதிகம். எனக்கும் கவிதை வாசம் ஆனது வசியம், எனக்கும் கவிதை வாசம் ஆனது வசியம். பூ உயிர் குடிக்குமா பூவையே? பூ உயிர் குடிக்குமா பூவையே? உன் நினைப்பு என்னை வாட்டுகிறதே, உயிரையும் குடிக்கிறதே. மலர்கள் யுத்தம் செய்யுமா மங்கையே? மலர்கள் யுத்தம் செய்யுமா மங்கையே? உன் மலர்விழியில் இருந்து பாய்ந்த அம்பு என் இதயம் தொலைத்தது, காதல் காயம்பட்டது. என் செவிக்குள் கேட்கும் ஓசை பூ பூக்கும் ஓசையா? உன் காலடி ஓசையா? மனம் கவியரங்கமானது, சொற்கள் பூத்தன, கவிதைகள் கனிந்தன. என் செவிக்குள் கேட்கும் ஓசை பூ பூக்கும் ஓசையா உன் காலடி ஓசையா, மனம் கவியரங்கமானது, சொற்கள் பூத்தன, கவிதைகள் கனிந்தன. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.